நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் அண்ணா நகர் பக்கத்தில் உள்ள சென்னை நகர் பார்க்கு தான் போயிருந்தோம். அங்கே பசங்களை கூட்டி ஃபேமிலியில் போகும்போது பழைய பார்க்கு தான் திருவிக்கா பார்க்காக இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. உள்ள என்ட்ரன்ஸை பாருங்கள், அந்த ஆர்ச்சி வந்து எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருந்தது. உள்ளே போகிறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்தது. ஈவினிங் ஒரு 6 o'clock 6:30க்கு அந்த டயத்தில் போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். லைட் செட்டிங்லாம் சூப்பராக இருந்தது. இப்போ உள்ள என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதை பாருங்கள், பார்க்கறதுக்கே அழகாக இருந்தது. உள்ளே போனால் நிறைய பேர் விளையாண்டுட்டு இருக்காங்க. செட்டில் கார்க்கு, இந்த செட்டில் கார்க்கு நம்மளே கொண்டு போய் கூட விளையாடலாம். நல்லா டைம் பாஸ் பண்ணிவிட்டு விளையாண்டுட்டு அப்படியே பிள்ளைகளை கூப்பிட்டு வெளியே போய்ட்டு வரலாம். இப்போ பக்கத்தில் இருக்கிற செடி செடியில் அந்த பூக்கள்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த பராமரிப்பு வேலைகள்லாம் இவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் எல்லாமே. பசங்களை உள்ளே போய் பேஸ்கெட் பால் இட்டு போயிருந்தேன். பேஸ்கெட் பால் விளையாடுறது பாருங்கள், சூப்பராக விளையாடலாம். அங்கே கொஞ்ச நேரம் பாலை கொண்டு போய் நம்ம கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிட்டு வரலாம். நல்லா அருமையாக விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். சூப்பராக நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அப்படியே விளையாண்டுட்டு பேஸ்கெட் பால் கொண்டு போனால் விளையாடலாம். பக்கத்தில் கிரிக்கெட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது நெட்டு இருக்குது பாருங்கள், அங்கே போய் விளையாடலாம். அந்த லைட்டை பாருங்கள், லைட்டு 6:30க்கு போனீங்கன்னா நல்லா லைட் செட்டிங்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம். இந்த பசங்க கிரிக்கெட் விளையாடுறாங்க பாருங்கள். நெட்டு வலையில் உள்ள ப்ராக்டிஸ் பண்ணுறது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு விளையாடலாம் பேட் பால். அதெல்லாம் முடிஞ்சிட்டு வந்து கொஞ்சம் உட்காந்து மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணணும். மியூசிக்கு இப்போ ஓட்டிட்டே இந்த மாதிரி வாட்டர் பால்ஸ் பாருங்கள், கலர் கலராக ஓடுது பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்த்தா சில்ட்ரன்ஸ் பார்க், சில்ட்ரன்ஸ் பார்க்கில் சூப்பர் சூப்பராக பிள்ளைகள் விளையாடலாம்.